நல்லா சாப்பிடு. ஆ காட்டு.
ஏய், எங்கடி சட்டியில பாலை காணோம்?
குழம்பு காரமா இருக்குன்னா அதுல இருந்து பால் எடுத்து ஊத்தி பால் சோறு ஊட்டுறேன்.
பால் சோறு கேக்குதா? பால் சோறு என் வாழ்க்கையில நாசம் பண்ண நாயி, இது நாள் வரைக்கும் எனக்கு முதல்ல நடத்தி விடாம பண்ண நாயி, உனக்கு பால் சோறு பால் சோறு பால் சோறு பால் சோறு பால் சோறு.
ஏன் என் பையனை போட்டு அடிக்கிறீங்க?
என்னது உன் பையனா?
ஆமாய்யா, என் பையன் தான். வாடகைக்கு விட்டு இருந்தேன்.
இது வாடகைக்கு வாங்கிட்டு வந்த பையனா?
கரிச்சட்டி மாதிரி ஒருத்தன் வந்தான். ஒரு நாளைக்கு 50 ரூபா தரேன், நான் சொல்றதெல்லாம் கேட்கணும்னு சொல்லி கூப்பிட்டு வந்தான். இது வரைக்கும் வாடகை வரல. நீ என்னடா என் பையனை போட்டு இப்படி அடிச்சுக்கிட்டு இருக்கிய?
இங்க வாடா. இனிமே இந்த மாதிரி பையனை வாடகைக்கு விட்ட பிச்சு விடுவேன். இந்த ஏரியா பக்கமா இருக்கக்கூடாது. போடா. மாமியார், பாத்தியா உன் தம்பி அந்த கரும் பண்ணி எனக்கு முதலுரிமை நடக்கூடாம பண்ணிட்டான். போ மாமியார், இப்ப நான் முதலுரிமை பண்ணி ஆகணும்.
ராத்திரி பொழுது வரட்டும்.
நோ, அது வரைக்கும் என்னால தாங்க முடியாது. முதல் பகல் வை. போ செல்லக்கிளே, போய் ரெடி ஆக்கியா. இப்படி ஒரு சதி பண்ணிருச்சே, இத நம்ம என்ன பண்றது?
சாமி கேளுங்க சாமி, பண்ணிக்கு வைக்கிற வெட்டிங் சாமி.
டேய், என்னடா இது? இது என்னடா? பண்ணிக்கு வைக்கிற வெடியா?
ஆமாங்க சாமி.
வாடா வாடா வாடா, உன்னை தாண்டா எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
என்னது?
நான் என் பொண்டாட்டி கோயிலுக்கு போறதுக்காக பணம் சேர்த்து வச்சிருக்க உண்டியல்.
சரி, ரெண்டு வடை விடுங்க.
வடையா? தர்றேன் தர்றேன்.
அண்ணே சீக்கிரம் காசு
இந்தடா வடை. வேணாம் வேணாம், போய் சேர்றதுக்கு காசு எதுக்குடா? போடா, போய் சேர வேண்டிய இடத்துக்கு போயிருவேன்.
எங்க? சரி வரேன்.
போ. டேய், நீங்க எல்லாம் யாரு காசு கொடுக்க வேண்டாம், எந்திரிச்சு போங்க. இன்னைக்கு ஒரு விசேஷம் நடக்க போகுது.
சந்தோஷம் சாமி.
செல்லக்கிளே, இனிமே நம்ம வாழ்க்கையில ஜாலி தான், சந்தோஷம் தான்.
ஏனுங்க?
நம்ம முதலிரவுக்கு இடைஞ்சலா இருந்தானே முறமாம, அவனுக்கு பண்ணி வெடிய வாங்கி வச்சுட்ட.
ஆமா.
இந்நேர டம்மால்.
அண்ணே
யாரா அது?
சீக்கிரம் வாங்கண்ணே.
டேய் நீயா? ஏன்டா இங்க வந்த?
என்ன மன்னிச்சிருங்கண்ணே, அவசரப்படாதீங்கண்ணே.
மன்னிக்கிறதால போடா. அவசரம் தான், போடா.
இல்லண்ணே, நான் எப்பவும் திருடுறது மாதிரி நம்ம வீட்டு கோயில் உண்டியல திருடிட்டேண்ணே.
அதனால ஒண்ணும் பரவாயில்ல, போடா.
என் மனசாட்சி கேட்கலண்ணே, அதனால உண்டியல உண்டியல பைலர் கீழே வச்சுட்டேண்ணே.
கேட்கலன்னா பரவாயில்ல, போ. இங்க நிக்காத, போ. உண்டியில என்னது?
அண்ணே எவனை வெடி வச்சுட்டான்.
கவுண்டர் கால ஜல்லிக்கல்ல ஜெயிச்சுக்கோ.
இந்த காலம் 52 உறிஞ்சிட்டு வந்தது பங்காளி காலம் தான் இப்படி வளர்க்கணும்டா.
இங்க தாண்டா அடிக்கணும். அடிங்க, வாங்க, ஆடுங்க.
சாமியோ, நம்ம ஊர் பூத்திருவிழா முன்னிட்டு அம்மனுக்கு தீச்சட்டி எடுக்கிறவங்க எல்லாம் எடுக்கலாங்கோ.
என்னங்க என்னங்க எந்திரிங்க.
என்னம்மா இந்த நேரத்துல?
உங்க வீட்டுல வேலை செய்யற
டேய், யாரா கதவு சாத்துனது? கதவு திறங்கடா.
ஏய், எல்லாம் ஒழுங்கா இருக்காடா? சவுத்திர போறீங்க.
நீங்க சொன்ன மாதிரி எல்லாம் பக்காவா பண்ணிட்டேன்.
கவுண்டர் ஐயா வர்றாருல்ல, வழி விடுங்க.
ஏனப்பா சுப்பையா, என்ன விவகாரம்?
இந்த வீட்டுக்குள்ள திருடன் பூந்துட்டதாக எல்லாரும் சொல்றாங்க. பூட்டி வச்சிருக்கு, சாவி தம்பிக்கிட்ட இருக்கு.
கணக்கு, அந்த கதவை தர.
என்னடி அளவு ஊர்ல திருவிழா நடக்கும்போது இந்த அநியாயமா? என்ன காரணத்துல போங்க.
வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிங்க உன்னை மீறி கற்பழிச்சானா? உன்னை கதற கதற கற்பழிச்சானா? அட பாவி, ஒரு வாய் பேசாத பொண்ணை இப்படி பண்ணிட்டியே. இது எப்பவும் நடக்கிற ஒரு சாதாரண விஷயம். இதுக்கு போய் கூட்டத்தை கூட்டிக்கிட்டு போறேன்.
ஐயா கொஞ்சம் நில்லுங்க. அன்னைக்கு இதே மாதிரி தப்பு நடந்தப்போ உங்க சித்தப்பா அந்த சேரி பொண்ணை கட்டி வச்சார்ல, இன்னைக்கு தான் பையனை விட்டு வரா என்ன? ஏய், என்னப்பா நான் சொல்றது?
கவுண்டம்பாளையம் பஞ்சாயத்துல எல்லாருக்கும் ஒரே தீர்ப்புங்க.
சவுக்கு எடுத்துட்டு வாங்கடா.
இனிமே என்னால தாங்க முடியாதுமா. போதுமுடா சாமி, போதும் போதும் போதும். இதுக்கு தானா மருதமலைக்கு போய் தவம் இருந்து வர வாங்கி இந்த புள்ளைய பெத்தோம்.
என்னங்க என்னங்க
இந்த வீட்டுக்குள்ள ஒரு அடி எடுத்து வச்ச ஒண்ணு நீ உசுரோட இருக்கணும், இல்ல நான் உசுரோட இருக்கணும்.
நிறுத்துங்கப்பா. நீங்க பேசினதுக்கெல்லாம் வாயம் பண்ணிட்டு இருந்தது போதும். ஊருக்கெல்லாம் நியாயம் சொல்ற பெரிய சாமி, பெரிய சாமி கவுண்டர். என்ன ஒரு வார்த்தை என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு ஏதாவது கேட்டீங்களா?
ஒன்னு எதுக்கு கேட்கணும்?
ஐயோ, என்ற கவுண்டரை கை நீட்டி அடிச்சிட்டியாடா நீ? நான் உசுரோட இருக்கிறப்ப அவருக்கு நேரம் கை நீட்ட உனக்கு எப்படா மனசு வந்துச்சு? போடா வெளியே, போயிரு வெளியே. இனிமே இந்த வீட்டுல ஒரு நிமிஷம் இருக்க கூடாது. நீ போ வெளியே, போயிரு. ஐயோ, என்னங்க
அப்பா, நான் அடிக்கிறதுக்காக கை ஓங்கலப்பா, தடுக்கிறது தான்ப்பா கை ஓங்கினேன். அப்பா, சத்தியமா நான் உங்களை அடிக்கிறதுக்காக கை ஓங்கல. நான் உங்களை தெய்வமா நினைச்சுக்கிட்டு இருக்கேன்ப்பா. ஊருக்காரங்க என்ன நம்பலங்கிறத பத்தி நான் கவலைப்படலப்பா. பெத்த தாய் சாப்பிட நம்பலடா, வேற யாருப்பா என்ன நம்புவாங்க? என்ன மனுஷருங்கப்பா, மனுஷருங்கப்பா. சொல்லுவாப்பா.
நீங்க ஒரு பொம்பளை பொறுக்கி, ஒரு அயோக்கிய, என் வாழ்க்கையை நாசமாக்கிட்டீங்க. கிட்ட வராதீங்க. என்ன தொட்டீங்க நான் உசுரோட இருக்க மாட்டேன்.
எவன் ஒருத்தன் தான் மனைவியை தவிர வேற எந்த பொண்ணையும் ஏறெடுத்து பார்க்காத ஏகபத்தினி விரதனா இருக்கானோ அவன் தான் தீச்சட்டி எடுத்து பூங்குழியில இறங்க முடியும்.
அம்மா, ராசா என்னை தீச்சட்டி எடுக்க போயிட்டு இருக்காரு. நாங்க எவ்வளவு சொல்லியும் கேட்கலாமா?
ஐயோ,
அம்மா நீங்க தாங்கம்மா வந்து அண்ணன் கிட்ட எப்படியாவது பக்குவமா எடுத்து சொல்லணுமா?
ஆத்தா சீக்கிரமா வாங்க ஆத்தா. ஏய் வாங்கடா, அண்ணி கிட்ட போய் சொல்லலாம்.
என்னப்பா எனக்கு நம்ம பையன் தீச்சட்டி எடுக்க போறானம்மா, நான் அங்க போறேன். ஐயோ, நான் என்ன செய்வேன்?
கொஞ்சம் நில்லுங்கம்மா. நான் சொல்றேன்னு தப்பா நினைக்காதீங்கம்மா. வீணா உங்க புருஷன் மேல சந்தேகப்படாதீங்க. நீங்க பத்தினின்னு எந்த அளவுக்கு உங்களை நம்புறீங்களோ அந்த அளவுக்கு உங்க புருஷன் உத்தமர்னு நான் நம்புறேன். நான் அவர் மேல ஆசைப்பட்டிருக்கலாம், ஆனா அவர் என் மேல ஆசைப்பட்டு என்ன இந்த ஊர்ல தங்க வைக்கல. நீங்க அவர் கூட சந்தோஷமா வாழணுங்கிறது தான் என் ஆசை. நான் இந்த ஊரை விட்டே போறேம்மா.